செம்மணியில் ஆடைகளின்றி புதைக்கப்பட்டுள்ள தமிழர்கள். சிந்துஜா வேணுஜா மரணம் நீதி கோரியோரில் மூவர் மன்னாரில் கைது. வவுனியாவில் தனியார் காணியொன்றில் இருந்து மீட்கப்பட்டுள்ள துப்பாக்கிகள் எழுந்துள்ள சர்ச்சை. திருகோணமலையில் தமிழரசுக் கட்சியின் உள்ளூராட்சி உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம். செம்மணி மனித புதைகுழி அவலம் இலங்கை அரசுக்கு சர்வதேச மன்னிப்பு சபை கடும் கண்டனம். தமிழரசு கட்சிக்கு ஆதரவு வழங்க மாட்டோம் அடித்து கூறுகிறது அனுர தரப்பு. செம்மணி சிந்துபாத்தியில் அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற மனித உடலங்களுக்கு அருகில் எந்த ஒரு ஆடைகளும் அணிகலன்களும் அடையாளம் காணப்படவில்லை என சட்டத்தரணி ரணிதா தெரிவித்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்துள்ள அவர், மேலும் இந்த வழக்கு தொடர்பான பிரதேசத்தை சந்தேகத்துக்குரிய மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்த சட்டத்தரணிகளால் விண்ணப்பம் கோரப்பட்டுள்ளது. இதற்கிணங்க நீதிமன்றத்தால் குறிக்கப்பட்ட நாளில் இருந்து தொடர்ந்து இந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். செம்மணி புதைகுழி விசாரணை வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்துமாறு இலங்கை அரசுக்கு சர்வதேச மன்னிப்பு சபை அழுத்தம் கொடுத்துள்ளது. யாழ் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் உள்ள இரண்டாவது செம்மணி புதைகுழி என்று சந்தேகிக்கப்படும் இடத்தில் நடத்தப்பட்ட அகழ்வு ஆய்வுகளில் இதுவரை பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. இது இலங்கையின் உள்நாட்டுப் போரின் போது நடந்ததாக கூறப்படும் நீதிக்கு புறம்பான கொலைகள் தொடர்பான நீண்ட காலமாக தாமதமாகி வரும் உண்மை மற்றும் நீதிக்கான தேடலில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிக்கிறது. விசாரணையை வழிநடத்தும் நீதித்துறை மருத்துவ அதிகாரி நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீடிப்பு கோரியுள்ளதாகவும் அடுத்த கட்டத்துக்கான செலவு மதிப்பீட்டை சமர்ப்பிக்க நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டதாகவும் வடக்கின் பத்திரிகையாளர் குமணன் கணபதி பிள்ளை தெரிவித்தார். பேராசிரியர் ராஜ் சோமதேவாவால் இயற்கை செயற்கைக்கோள் படங்கள் மூலம் அடையாளம் காணப்பட்ட சந்தேகத்துக்கிடமான அருகிலுள்ள பகுதிகள் ட்ரோன் மூலம் படம் பிடிக்கப்பட்டன. மேலும் அந்த காட்சிகள் பகுப்பாய்வுக்காக அவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அகழ்வு பணியின் அடுத்த கட்டம் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சர்வதேச தரநிலைகளுக்கு ஏற்ப அகழ்வாராய்ச்சி நடத்தப்படுவதை உறுதி செய்யுமாறு மனித உரிமைகள் அமைப்பான சர்வதேச மன்னிப்பு சபை இலங்கை அதிகாரிகளை வலியுறுத்தியுள்ளது. அவர்களால் மூன்று முக்கிய கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. மன்னார் பொது வைத்தியசாலையில் இடம்பெற்ற மகப்பேற்று சிகிச்சையின் போது மரணமடைந்த சிந்துஜா மற்றும் பட்டித்தோட்டத்தைச் சேர்ந்த வேணுஜா மற்றும் அவரின் சிசுவின் மரணத்துக்கு நீதி கோரி இடம்பெற்ற போராட்டத்தில் பொதுமக்கள் சார்பில் முன்னின்று போராடியவர்கள் மூவர் இன்று மன்னார் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறிப்பாக சட்டவிரோதமாக பொதுமக்களை ஒன்று கூட்டியமை மற்றும் பொதுச் சொத்துக்களை சேதப்படுத்தியமை உள்ளிட்ட பல பிரிவுகளில் சம்பந்தப்பட்ட மூன்று இளைஞர்களும் கைது செய்யப்பட்டு போலீஸ் காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த டிசம்பர் மாதம் மன்னார் பொது வைத்தியசாலைக்கு முன்பாக பொது அழைப்பின் பேரில் ஒன்று கூடிய பொதுமக்கள் மன்னார் பொது வைத்தியசாலையில் இடம்பெறும் பல்வேறு சீர்கேடுகளுக்கு எதிராக அமைதியான போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். இந்த நிலையில் போராட்டக்காரர்களின் கோரிக்கை தொடர்பில் பல்வேறு வாக்குறுதிகளை அதிகாரிகள் வழங்கிய போதிலும் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்த சில போராட்டக்காரர்களால் போராட்டம் வன்முறையாக மாற்றமடைந்தது. இந்நிலையில் வீதிகளை மறித்தும் டயர்களை கொளுத்தியும் அவர்கள் எதிர்ப்புகளை தெரிவித்தனர். இதன்பொழுது சில விசமிகள் புகுந்து போலீசார் மீதும் வைத்தியசாலை மீதும் கல்வீச்சுகளை மேற்கொண்டு போராட்டத்தை திசை திருப்பினர். இவ்வாறான நிலையில் போராட்டம் இறுதியில் சுமூகமான நிலையில் நிறைவடைந்த போதிலும் மக்கள் சார்பாக போராட்டத்தில் கலந்து கொண்ட மூவரை பல மாதம் கழித்து மன்னார் போலீசார் இன்று கைது செய்தனர். சிந்துஜா மற்றும் வேணுஜாவின் மரணம் தொடர்பில் விசாரணைகள் இதுவரை முடிவுறுத்தப்படாத நிலையில் அவர்களுக்கு அவர்களின் குடும்பங்களுக்கு நீதி கிடைக்காத நிலையில் அவர்கள் சார்பாக போராடிய மூவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளமை மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. வவுனியா ரம்பைக்குளம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் காணியொன்றில் இருந்து பழுதடைந்த நிலையில் காணப்பட்ட இரு துப்பாக்கிகள் மற்றும் ரவைகள் என்பன போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன. இன்று காலை குறித்த காணியில் அதன் உரிமையாளர்களால் அபிவிருத்தி பணிகள் செய்வதற்காக ஜேசிபி இயந்திரம் மூலம் அகழப்பட்டுள்ளது. இதன் பொழுது மண்ணில் புதையுண்ட நிலையில் காணப்பட்ட இரண்டு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் மற்றும் அதற்கு பயன்படும் நானூற்று ஐம்பது ரவைகள் தென்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பாக வவுனியா போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்ததோடு ஆயுதங்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இதேவேளை குறித்த பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் இந்திய இராணுவத்தின் முகாம் ஒன்று இயங்கியதோடு அதற்கு அண்மித்த பகுதியில் யுத்த காலத்தில் புலட்டு இயக்கத்தின் முகாம் அமைந்திருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. திருகோணமலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் சத்திய பிரமாண நிகழ்வு இடம்பெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தலைமையில் உவர்மலையில் அமைந்துள்ள தமிழரசுக் கட்சியின் மாவட்ட காரியாலயத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. திருகோணமலை மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்டு தெரிவு செய்யப்பட்ட முப்பத்தி ஆறு உறுப்பினர்கள் சட்டத்தரணி கேதவராசா முன்னிலையில் இன்றைய தினம் சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியானது வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியமைக்க தமிழ் கட்சிக்கோ அல்லது வேறு எந்த கட்சிக்கோ ஆதரவு வழங்காது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இதேவேளை தமிழரசு கட்சிக்கு முற்றுமுழுதாக தங்களுடைய ஆதரவு கிடைக்கப்பெற மாட்டாதென்றும் அவர் தெரிவித்தார். இதுகுறித்து அவர் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கு உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியமைக்க தமிழரசு கட்சிக்கோ அல்லது வேறு எந்த கட்சிக்கோ தேசிய மக்கள் சக்தி ஆதரவு வழங்காது. மக்கள் வழங்கிய ஆணையை மீறி செயற்படும் எண்ணம் எமது தேசிய மக்கள் சக்திக்கு இல்லை. வடக்கு கிழக்கில் எந்த சபைகளில் தமிழரசு கட்சி அதிக ஆசனங்களோடு இருக்கிறதோ அந்த சபைகளில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்க முடியும். மற்ற சபைகளில் எந்த கட்சி அதிக ஆசனங்களுடன் இருக்கிறதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியும். இதில் தேசிய மக்கள் சக்தி தலையிடாது. இதை குழப்பும் வகையில் மக்களின் ஆணையை உதாசீனம் செய்யும் வகையில் எந்த கட்சியும் செயற்படக்கூடாது என அவர் தெரிவித்தார்.